உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
உங்களுடைய YouTube சேனலுக்கு தேவையான மியூசிக், அதாவது Copyright free music, இதை எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணால் இந்த காப்பிரைட் ஃப்ரீ மியூசிக்கை நாம் எப்படி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை வந்து ஜாயின் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ண உடனே my channel போங்க, வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். இந்த லெஃப்ட் சைடில் க்ரியேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஆடியோ லைப்ரரி. இந்த ஆடியோ லைப்ரரியில் தான் வந்து நம்ம ஃப்ரீ மியூசிக்கை வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். இங்கே மியூசிக்லாம் நிறைய இருக்கும், இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரம்ஸு, பேஸு, உங்களுக்கு என்ன பியானோ என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன், அதை வந்து ப்ளே பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா you are free to use this song and monetize your videos அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி மியூசிக்காக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ரைட் சைடில் இந்த டவுன்லோட் ஐக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து டவுன்லோட் ஆகிடும். இந்த மியூசிக்கை நம்ம எப்படி பேக்ரவுண்ட் மியூசிக்காக வந்து நம்ம ஆட் பண்ணுறது அதை பார்க்கலாம். இந்த மியூசிக்கை ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஸோ இன் ஃபோல்டர். இந்த மியூசிக்கை ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த சாஃப்ட்வேரில் வந்து க்ரியேட் பண்ணுறோமோ அந்த சாஃப்ட்வேரில் வந்து ட்ராக் பண்ணி போடுங்க. இப்போது இந்த இந்த வீடியோக்கு இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஆட் பண்ணுறேன். அந்த ட்ராக் பண்ணிட்டு வந்து வைங்க. இதை இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். இப்படி தான் நம்மளுக்கு தேவையான ஆடியோவை இந்த மியூசிக் லைப்ரரியிலேருந்து வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதையும் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மியூசிக்கை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வராது.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.